Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Logarasi Soundar. நம்ம சேனலை மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீட்லேயே கிடைக்கிற பொருளை வச்சு ஆர்கானிக்காக பார்த்திங்கன்னா வந்து ஃபேஸ் பேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரு 20 to 30 பூ எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஆவாரம் பூ. இதோட இலைகள் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது பூக்கள் அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு இலை தேவைப்படாது. நம்ம ஃபேஸ் பேக் தயாரிக்கிறனால பூ மட்டும் போதும். அடுத்தது குப்பை மேனி இலை. குப்பை மேனி இலை பார்த்திங்கன்னா ஃபேஸ்க்கு ஒரு க்ளோ கொடுக்கும். உடம்புல இருக்கிற குப்பையெல்லாம் நீக்கிற சத்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு இருக்குது குப்பை மேனிக்கு. குப்பை மேனி நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பொரிச்சாச்சு. அடுத்து செம்பருத்தி பூ 5 to 10 அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு பொரிச்சுக்குங்க. எந்த அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபேஸ் பேக் வந்து அதிகமாக கிடைக்கும். அடுத்தது ஆரஞ்சோட தோல் மட்டும் எடுத்திருக்கேன். 2 ஆரஞ்சோட தோல். இது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஃபேஸ் பேக் பார்த்திங்கன்னா நல்லா ஆரஞ்சு ஃப்ளேவரு. நம்ம பொரிச்சிட்டு வந்த எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து வீட்டுலேயே வந்து நிழல்லையே வந்து காய வச்சுக்கலாம். ரோஸோட இதழ்கள்லாம் தனித்தனியாக நம்ம பிச்சு வச்சுக்கலாம். நீங்கள் டைரக்ட் சன்லைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து காய வைக்கக்கூடாது. வீட்டோட நிழல்லையே பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 1 to 2 நாள் வச்சிங்கனாவே இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வீட்டில் ஹீட்டாக இருக்கும். அந்த இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு வந்து காஞ்சிரும். ஆரஞ்சு தோல், ரோஸு, அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஆவாரம் பூ, செம்பருத்தி இலை, கூட பார்த்திங்கன்னா குப்பை மேனி இலை. இது கூட பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரை கப் அளவுக்கு, அதாவது ஒரு 50 கிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து நம்ம மிக்சியில் நல்லா வந்து அடித்து நல்லா சலிச்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இந்த பொடி இந்த மாதிரி வந்து கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தயிர் கிடைக்கலன்னு நீங்கள் தக்காளியோட சாறு கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். வாரத்தில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 தடவை வந்து இதை யூஸ் பண்ணலாம். அந்த ஃபேஸ் பேக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா நான் தயிர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தயிரை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 an hour வந்து ஃபேஸில் வச்சுட்டா ஃபுல்லாக நல்லா வந்து காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் வந்து தண்ணியில் நல்லா கழுவிக்கலாம். ஐஸ் க்யூப் கூட உங்களுக்கு வந்து கிடச்சதுன்னா நீங்கள் வைக்கலாம். இதை கழுவுனதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் வந்து ஒத்தடம் கொடுக்கறனால இன்னமுமே பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா இருக்கும். இதை வாரத்தில் 2 தடவை யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ஃபேஸ் பார்த்திங்கன்னா ஒரு சைனிங் கொடுக்குது. நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் ஒரு 1 வீக்காக நல்லா தான் இருக்குது. இப்போ இதில் நான் போட்டிருக்கிற பொருளெல்லாம் அதிகமாக நம்ம வெளியில் வந்து வாங்க தேவையில்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா ஈஸியாகவே கிடைக்கும். ஃபேஸ்க்கு வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா நான் வாஷ் பண்ணிட்டேன். இது ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணப்போ எடுத்த வீடியோ. நல்லா இருக்குது எனக்கு வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம். உங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் கிடச்சதுன்னா நீங்களும் வந்து வீட்டிலே வந்து ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஆர்கானிக்காகவும் நல்லாவும் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். Thank you for வாட்சிங்.